Dravidam குறித்து WhatsApp குழுவில் அவதூறாக பேசியதாக பல்கலைக்கழக பேராசிரியரை 6 மாதங்கள் விருப்ப ஓய்வில் செல்ல காந்தி கிராம பல்கலைக்கழகம் அறிவுறுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு பல்கலைக்கழகமான காந்தி கிராம நிகர்நிலை பல்கலைக்கழகம் திண்டுக்கல்லில் இயங்கி வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் எனப்படும் சுகாதார ஆய்வாளருக்கு தனி படிப்பு இருக்கிறது. இந்த துறையில் பணிபுரியும் பேராசிரியர் ரங்கநாதன் என்பவர் மாணவ மாணவியர்களின் WhatsApp குழுவில் சமஸ்கிருதம் படிக்குமாறும் Dravidam குறித்து அவதூறாக பேசியதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து சக ஆசிரியர்களிடம் மாணவர்கள் கூறவே அவர்கள் இந்த விவகாரத்தை பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் செவிவழி புகாராக கூறியுள்ளனர். இது குறித்து காந்தி கிராம பல்கலைக்கழகத்தின் செய்தி தொடர்பு அலுவலர் ராஜராஜன் கூறுகையில், மாணவர்கள் கொடுத்த செவிவழி புகாரின் அடிப்படையில் துணைவேந்தர் தலைமையில் விசாரணை நடத்தப்பட்டது. இதையடுத்து பேராசிரியர் ரங்கநாதனை 6 மாதங்கள் விருப்ப ஓய்வில் செல்ல அறிவுறுத்தப்பட்டது. சானிட்டரி இன்ஸ்பெக்டர் துறை தலைவர் ஜான்சி ராணி வேறு துறைக்கு சுழற்சி முறையில் மாற்றப்பட்டுள்ளார். இந்த துறையில் படிக்கும் 90 மாணவர்களுக்கு வேறு ஆசிரியர்கள் மற்றும் துறை தலைவர் நியமிக்கப்படுவார்கள். இதுவரை எழுத்துப்பூர்வமாக யாரும் புகார் கொடுக்கவில்லை. அவ்வாறு புகார் வந்தால் துறை ரீதியாக நடவடிக்கை எடுப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என ராஜராஜன் கூறினார். இந்த சம்பவம் காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.